தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் பாயிண்ட் எப்படி தொழில் நீங்கள் விரிவுபடுத்தலாம், புதுசாக தொழில் தொடங்கலாம். எந்த தொழிலாக இருக்கலாம், புதுசாக தொழில் தொடங்கலாம். தொழிலால் இருந்த நஷ்டங்கள் எல்லாம் குறைந்து லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணுங்க, கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டாங்க பல கோடியும் இப்படி டர்ன் ஓவர் பண்ணதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா எடை போட்டு பிஸ்னஸ் பண்ணுற எந்த தொழிலாக இருக்கட்டும், எடை போட்டு விற்கிறீங்களா நீங்கள், அதெல்லாம் உச்சத்தை தொடும் இந்த மாதம். எப்படி நீங்களே எதிர்பார்க்குற அளவுக்கு ஆள் பற்றாக்குறை வந்து உங்கள் கம்பெனிக்கோ உங்கள் கடைக்கோ உங்கள் நிறுவனத்துக்கோ ஆட்கள் எடுப்பீர்கள். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலை செய்பவர்கள் சில சின்ன வர வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக கையாளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேலே சாதகமாக இருப்பாங்க. ப்ரொமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வரும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது இந்த மாதத்தில். நீங்களே ஒருத்தர் தவறு உணர்ந்து நீங்களே போய் ஒன்று கூட வாய்ப்பு பேசி ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பெலாம் இருக்கிறது. ரெண்டாம் திருமணம் செய்வர்களுக்கு இந்த மாதம் நல்லா சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக மறு திருமணம் சாதகமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. நீங்கள் வந்து அதை ஏற்பாடு பண்ணலாம். அதுக்குண்டான வாய்ப்பு சாதகமாக இருக்குது. நீங்கள் வந்து வருத்தப்படாமல் ரெண்டாம் திருமணம் செய்து ஆணாக சரி பெண்ணாக சரி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகளே அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். அனைவருடைய ஆதரவும் நட்பும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆரோக்கியம் உடலில் உடம்பு நல்லாயிருக்கும், குறைபாடு இல்லாமல் உடம்பு நல்லா தெம்பாக இருப்பீங்க. தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். முதல் பாயிண்ட் எப்படி தொழில் நீங்கள் விரிவுபடுத்தலாம், புதுசாக தொழில் தொடங்கலாம். எந்த தொழிலாக இருக்கலாம், புதுசாக தொழில் தொடங்கலாம். தொழிலால் இருந்த நஷ்டங்கள் எல்லாம் குறைந்து லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். லட்சக்கணக்கில் முதலீடு பண்ணுங்க, கோடிக்கணக்கில் கோடிக்கணக்கில் போட்டாங்க பல கோடியும் இப்படி டர்ன் ஓவர் பண்ணதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து சொல்லணும்னா எடை போட்டு பிஸ்னஸ் பண்ணுற எந்த தொழிலாக இருக்கட்டும், எடை போட்டு விற்கிறீங்களா நீங்கள், அதெல்லாம் உச்சத்தை தொடும் இந்த மாதம். எப்படி நீங்களே எதிர்பார்க்குற அளவுக்கு ஆள் பற்றாக்குறை வந்து உங்கள் கம்பெனிக்கோ உங்கள் கடைக்கோ உங்கள் நிறுவனத்துக்கோ ஆட்கள் எடுப்பீர்கள். அதனால் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. வேலை ஆட்களால் உங்களுக்கு ரொம்ப லாபம் இருக்கிறது. வயதானவர்களிடால் நல்லா லாபம் இருக்கிறது. வீட்டில் இருக்க வயதானவர்கள் நல்லா கவனிங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி துளாராசி இதில் கவனிக்க உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், பொருளாதாரம் உயரும், உங்களுடைய பிஸ்னஸ் எங்கேயோ போயிடுவீங்க, நீங்கள் ஹை லெவலில் போயிடுங்க. அதனால் வந்து உங்களுடைய தொழிலில் வந்து இந்த மாதம் வந்து எதிர்பார்த்ததை விட 5 மடங்கு லாபம், பண வரவு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய அதே போல் விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதில் கொஞ்சம் கவனம், அதாவது பெரிய அளவில் முதலீடு போட்டு விரிவுபடுத்தணும்னு நினைக்கிற அந்த ஆசை, அதாவது கற்பனைக்கு மீறிய ஆசை, நம்ம தகுதி மீறிய ஆசை ஏதாவது இருந்தாக அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து அளவுக்கு மீறி ஆசைப்படாதீங்க. நட்பு வட்டாரம் நல்லா இருக்குது. காதல் செய்பவர்களோட கைகூடும். அதனால் வந்து வருத்தப்படாதீங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சு கேட்கலன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் பிள்ளைங்க உங்கள் கைவிட்டு மீறி போய் லவ் பண்ணுங்கிறாங்களா, தானாக அவங்களே பிரிஞ்சு வந்துடுவாங்க. கவலைப்படாதீங்க. பிள்ளைகளை பற்றிய கவலையை விடுங்கள். அவர்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார்கள். கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவார்கள். பிள்ளைகளை படிக்க வைக்கணும். வெளிநாடு சென்று படிக்க வைக்கலாம், ஹாஸ்டல் தங்கி படிக்க, அதுக்குண்டான முயற்சி இந்த மாதம் எடுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு நிறைய படிப்பு செலவுக்காக நிறைய செலவு வரும் இந்த மாதத்தில். பள்ளிக்கூடம் சேர்க்கறது, அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம். சுப செலவுலாம் நிறைய இருக்குது. சுபகாரியங்கள் நடக்கும். பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது, வீடு கட்டுறது, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, கல்யாணம் பண்ணுறது, இல்லை நம்ம போய் ஏதாவது ஒரு சுப அட்டன் பண்ணிவிட்டு மொய் போட்டு வர்றது, இப்படி சுப விரயங்கள் நிறைய இந்த மாதத்தில் உங்களுக்கு வரும். பணமும் ஏதோ ஒரு விதத்தில் வரும். கேட்ட இடத்துல இல்லைன்னு சொல்லாமல் காசு உங்களுக்கு வரும். அதனால் வந்து அந்த மனதுக்குள் இருக்கும் விஷயத்தை, பாரத்தை வெளிப்படையாக ஒருத்தரோடு பரிமாறிக்கொள்ளுங்கள். வெளிவிட்டு மனசில் உங்களுக்கு பிடிச்ச ஆளுக்கிட்ட மன கஷ்டங்களை சொல்லி, மன சோகத்தை சொல்லி அதை வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். பாரம் ஏற்றி ஏற்றி பலூன் மாதிரி வெடிச்ச மாதிரி ஏற்றிக்காதீங்க. மனபாரம், மனக்கவலைகள் ஏறும். இரவில் தூக்கம் இல்லாமல் அலை மோதுவீங்க. இதுக்கெல்லாம் ஒரே முடிவு, மனதுக்குள் எதையும் வைத்து கொள்ளாமல் உங்களுக்கு பிடித்த நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்வதே. அதனால் இதை செய்யுங்கள். அரசாங்கத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வேலை செய்பவர்கள் சில சில வர வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக கையாளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மேலே சாதகமாக இருப்பாங்க. ப்ரொமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வரும். பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது இந்த மாதத்தில். நீங்களே ஒருத்தர் தவறு உணர்ந்து நீங்களே போய் ஒன்று கூட வாய்ப்பு பேசி ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பெலாம் இருக்கிறது. ரெண்டாம் திருமணம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் நல்லா சிறப்பாக இருக்கிறது. கண்டிப்பாக மறு திருமணம் சாதகமாக இருக்குது, நல்லபடியாக இருக்குது. நீங்கள் வந்து அதை ஏற்பாடு பண்ணலாம். அதுக்குண்டான வாய்ப்பு சாதகமாக இருக்குது. நீங்கள் வந்து வருத்தப்படாமல் ரெண்டாம் திருமணம் செய்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. உங்களுக்கு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் 10ல் இருப்பது ஒரு பெரிய, அதாவது வெளிநாடு வேலை, இல்லை வெளி மாநிலத்தில் வேலை செல்வது, இதெல்லாம் ஒரு ஆதாயமாக இருக்கிறது உங்களுக்கு.
வெளிநாட்டிலேருந்து வரும் நண்பர்களால் ஆதாயம், வெளிநாட்டிலேருந்து வர பண உதவி, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்குது. ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு ரியல் எஸ்டேட், வாய் மூலம் காசு சம்பாதிக்கிறவங்களுக்கு தொழில், வக்கீல் தொழில், இதெல்லாம் வந்து ரொம்ப வாயால் சம்பாதிக்கிற கமிஷன் அடிப்படையில் செய்கிற தொழில் எல்லாமே இந்த மாதம் மிகப்பெரிய சாதனை, மிகப்பெரிய வருமானம், மிகப்பெரிய வெற்றி தேடி வரும். பணம் வந்து ஒரு நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு பணம் வர வந்து நீங்கள் காசு குவிக்க போகிறீங்க. அதனால் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு கூடுமானவர்கள் பெருமாள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அனைத்து தடைகளும் விலகும். குடும்பத்தோடு ஒரு முறை ஆன்மீக டூர் சென்று வாருங்கள். குழந்தை குட்டி பசங்களுக்கு லீவு, ஒரு ஆன்மீக ஸ்தலம் போய் வாங்க. ஒரு இன்ப சுற்றுலா டூர், கூலிங்கான பிரதேசத்துங்களுக்கு ஊட்டி, ஏற்காடு, கோடைக்கானல், ஏலகிரி மலை, இப்படி ஏதாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, புது தெம்பு கண்டிப்பாக வரும். இந்த லீவு நாளை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். 4 பேருக்கு அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அனைத்துமே மாற்றி உங்களுடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.